அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். என் அன்பு சிவசொந்தங்களே, Anandha oli Foundation அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு ஆனந்தமாக வரவேற்கின்றோம். இன்னைக்கு நம்ம என்ன விஷயம் பார்க்க போறோம்னா, வெளிநாட்டு வாழ் ஆன்மீக சொந்தங்களுக்காக ஒரு சில விஷயங்களை பகிர்ந்துக்கலான் இருக்கேன். வெளிநாட்டு வாழ் ஆன்மீக சொந்தங்களுக்கு மட்டும் இது, அதாவது இந்தியாவை தவிர Malaysia, Singapore, Canada, Qatar, Dubai, US, Sri Lanka, France, Germany அது போன்ற எந்த நாடாக இருந்தாலும் சரி, அந்த நாட்டில் வாழக்கூடிய தமிழர்கள், இந்து நம்பிக்கை உள்ளவர்கள், இறை வழிபாட்டில் இருக்கிறவங்க, ஆன்மீக சிந்தனையாளர்கள், அவர்களுக்கெல்லாம் சேர்த்து ஒரு வாட்ஸ்அப் குழுவை ஆரம்பிக்கலான்னு ஒரு யோசனை எனக்கு இருக்கு. அதை பற்றின ஒரு ஆலோசனை உங்கள்கிட்ட கேட்கலான்னு தான் இந்த ஆடியோ போட்டிருக்கேன். இந்த ஆடியோ பார்க்கின்ற வெளிநாட்டு வாழ் மக்கள் உங்களுடைய ஆலோசனை தருமாறு நான் கேட்டுக்கிறேன். வெளிநாட்டு வாழ் மக்கள் அனைவருக்காகவும் இந்த ஆலோசனை குழு, அதாவது இந்த குரூப் என்ன பண்ணுவோம், அந்த குரூப்ல என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நம்ம அன்றாட நிறைய வேலைகளை செய்கிறோம், அன்றாட நிறைய பிரார்த்தனைகள் செய்கிறோம், கோயிலுக்கு போகிறோம். அதாவது உங்கள் நாட்டில், வெளிநாட்டில் உங்கள் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி எவ்வாறு அந்த விஷயங்கள்லாம் பண்ணுறது, அதில் என்னென்ன சந்தேகம் வந்தால் யார்கிட்ட கேட்கறது அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு ஏக்கம் இருக்கலாம். ஒரு சிலருக்கு குருமார்கள் இருக்கலாம், ஒரு சிலருக்கு குருமார்கள் இல்லாமல் இருக்கலாம். அதனால நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, எனக்கு தெரிந்த ஆன்மீக விஷயங்களை ஒரு சேவையா பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். இந்த வாட்ஸ்அப் குழு ஆரம்பிக்கிறது, அவங்களுக்கு என்ன சந்தேகனாலும் வாய்ஸ் மெசேஜ் பண்ணலாம். எனக்கு நான் ஃப்ரீயாக இருக்கும்போது அதுக்குண்டான பதில் கொடுத்தலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். ஆங்கிலத்தில் டைப் பண்ணி அனுப்பக்கூடாது, வாய்ஸ் மெசேஜ் போட்டிங்கன்னா தான் எனக்கு புரியும். எனக்கு வந்து அந்த அளவுக்கு ஆங்கில புலமை கிடையாது. சொந்த பிரச்சனைகளை கண்டிப்பாக அதில் போடக்கூடாது. ஏன்னா சொந்த பிரச்சனைங்க வந்து தனி வாட்ஸ்அப்பில் நீங்கள் தனியாக எனக்கு சொல்லுங்கள். பொதுவான ஆன்மீக சந்தேகங்கள், இப்போ உங்கள் வீட்டில் ஒரு பூஜை பண்ணுறீங்க, அல்லது சாமி கும்பிட்றீங்க, அல்லது ஏதாவது ஒரு நாளை எப்படி சாமி கும்பிட்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கேட்டிங்கன்னா அதுக்குண்டான ஆன்மீக சந்தேகங்களுக்கு விளக்கம் தர்றதுக்கு உதவியாக இருக்கும்னு ஒரு யோசனை. இது ஒரு யோசனை தான், நான் முடிவே பண்ணலை, ஆரம்பிக்கலான்னு முடிவே பண்ணலை. ஏன்னா உங்கள்கிட்ட தான் நான் ஐடியாவை கேட்க போகிறேன். இது ஆரம்பிக்கிறதுல என்னென்ன பிரச்சனை வருங்கிறது உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். இப்போ யார் வேணால் அதில் மெசேஜ் போடலாம். இப்போ ஆல்ரெடி நான் நிறைய வாட்ஸ்அப் குரூப் வச்சிருக்கேன். அது வந்து அட்மிட், அதை நான் மட்டும் தான் அந்த மந்த்ராஸ் மட்டும் அனுப்புறதுக்காகவும் இந்த சேனல்ஸ் வீடியோஸ் மட்டும் அனுப்புறதுக்காகவும் அந்த குரூப் வச்சுருக்கேன். இப்போ இந்த குரூப் வந்து ஒன்லி வெளிநாட்டில் இருக்கவங்க மட்டும்தான், இந்தியாவில் இருக்கவங்களுக்கு இல்லை, வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு ஃபர்ஸ்ட் இதை ஆரம்பிக்கிறேன். யார் வேணால் இணையலாம், ஆன்மீக எண்ணங்கள் கொண்ட யார் வேணால் இணையலாம். அப்படிங்கும் பொழுது எங்களுடைய பழைய அனுபவங்கள், என்னுடைய மாணவர்கள் பழசு வந்து நிறைய குரூப்ஸ் வச்சு நடத்திட்டு வாங்க. என்னோட நண்பர்கள் அவங்கெல்லாம் ஆன்மீகவாதிகள் வந்து நான் நிறைய ஒரு நல்ல எண்ணத்துக்காக ஆன்மீக குரூப் நடத்துனாங்க. ஆனால் அதில் என்னென்னா தேவையில்லாத ஃபோட்டோஸ், அரசியல் செய்தி, குட் மார்னிங்கு, குட் நைட்டு, அப்புறம் வந்து ஆபாசமான விஷயங்கள் எவ்வளவுதான் அவங்க வேண்டாம் போடாதீங்க போடாதீங்கன்னு டெய்லி சொல்லிட்டே இருந்தாலும் வேண்டும் என்றே விஷமிகள் அந்த குரூப்புக்குள்ள நுழைந்து அந்த குரூப்பையே நாசம் பண்ற வேலைகள்லாம் நடந்திருக்கு. எங்களுக்கு ஏகப்பட்ட அனுபவங்கள் இருக்கு. அதனாலதான் ஒரு தயக்கம், போடலாமா வேணாமான்னு இப்போ உங்கள்கிட்ட ஆலோசனை கேட்கறதுக்கு தான் போட்டிருக்கேன். என்ன ஆலோசனைனா, இப்படி ஒரு குரூப்பை நாங்க ஆரம்பிக்கலான்னு இருக்கிறோம், இது சரியா? ஒன்று. ரெண்டாவது, அப்படி ஆரம்பிக்கிறதா இருந்தா தேவையில்லாத நபர்கள், துர் எண்ணம் கொண்டவர்கள், இதுக்கு எடுத்தால் விதண்டாவாதம் பேசக்கூடியவனுங்க, தேவையில்லாம அந்த இந்து மதத்தை களங்கம் இந்து மதத்துக்கு களங்கம் பிறப்பிக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாம் உள்ள வராம தடுக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்? இதுக்கு ஏதாவது கட்டுப்பாடு வைக்கலாமா? அல்லது இன்னொரு விதத்துல என்னன்னா, இந்த குரூப்ல சேரணும்னா இந்த தகுதி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது செய்யலாமா? எப்படின்னு எனக்கு புரியல. உங்களுடைய ஆலோசனை எனக்கு வேணும். வெளிநாட்டு வாழ் நண்பர்கள், வெளிநாட்டு வாழ் ஆன்மீக சொந்தங்கள், உங்களுடைய ஆலோசனையை எனக்கு கமெண்ட் பாக்ஸ்லயோ அல்லது எனக்கு வாட்ஸ்அப்லயோ தருமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். என்னுடைய ஆசை வெளிநாட்டு வாழ் அந்த ஆன்மீக சொந்தங்களோட கலந்துரையாடணுங்கிறது. கலந்துரையாடணும். நீங்கள் ஃபோன் பண்ணி ட்ரை பண்ணியிருப்பீங்க, ஃபோன் கிடைக்காம போகும். இது நான் வாட்ஸ்அப் அனுப்பிட்டீங்கன்னா டக்குன்னு பார்த்து அதுக்கு நீங்கள் ஒரு ஆன்மீக சம்பந்தமான சந்தேகம் கேட்கும் பொழுது அந்த குரூப்புக்கு மற்றவங்களுக்கும் அது ரொம்ப உபயோகமாக இருக்கும். இப்படி ஒரு ஆரோக்கியமான ஒரு குரூப் ஆரம்பிக்கலாமா வேண்டாமா? அப்படி ஆரம்பிக்கிறதுனா என்ன மாதிரி கட்டுப்பாடு வச்சா இந்த மாதிரி தேவையில்லாதவர்கள், கயவர்கள், துஷ்டர்கள், தீய எண்ணம் கொண்டவர்கள், காம எண்ணம் கொண்டவர்கள் உள்ள வராம தடுக்கிறதுக்கு என்ன மாதிரி கண்டிஷன் வைக்கலாம் அப்படிங்கிறது எனக்கு ஒரு ஆலோசனையை தருமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். உங்க ஆலோசனை இப்படி நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா ஆரம்பிக்கலாம், வேண்டாம்னா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, விட்டுறேன், எனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நீங்க ஒரு ஐடியா கொடுங்க, அதுக்கப்புறம் நான் ஒரு முடிவு பண்றேன். சரிங்களா? மீண்டும் அடுத்த ஆடியோவில் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.